வணக்கம் என்ஆர்ஐ நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இப்போ நாங்கள் குற்றாலம் வந்தது எதுக்கு? நேற்று நைட்டிலேருந்து நிறைய பேர் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் உண்டான பதில் தான் இந்த வீடியோ. நாங்கள் ஒரு விஷயமாக வந்தோம், அது நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அந்த நெல்லை கருப்பட்டி காப்பி பார் அந்த பிரச்சனை தான் வந்து இப்போ எங்களுக்கு வந்து பெரிய ஒரு மண்டக்குடசலாக இருந்துச்சு. அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நாங்கள் ரெண்டு பேருமே வந்தோம். இங்கே அந்த பசங்களும் வந்தாங்க. அவங்க கூட வந்து சில அவங்களுடைய நட்பு வேண்டப்பட்டவங்க, அது போக வந்து எல்லாருமே வந்து
அவங்களோட வேண்டப்பட்டவங்க, அண்ணன், தம்பி, அந்த சித்தப்பா மகன், பெரியப்பா மகன் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்தாங்க. ஒரு 10 பேர் இருக்கும் வந்தாங்க.
ஆமாம்,
அப்புறம் போய் காவல் அதிகாரிகிட்ட பேசினோம். சரி நீங்கள் பேசி முடிவு எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறதுனாங்க. அப்புறம் நாங்கள் பேசினோம். அவங்களும் ஒன்றும் அந்த மாதிரி ஒரு முரடானவங்களோ அடாதுடியான ஆளோ இல்லை நீங்களா நானா போட்டு பார்ப்போம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வு மாதிரி இந்த மாதிரி டீ குடிச்சிட்டு, ஏன்னா அந்த கடைக்கு பக்கத்தில் ரொம்ப டேஞ்சரான ரோடு, அந்த ரோடு அடிக்கடி ஆக்சிடெண்ட் ஆகக்கூடிய இடம். நீங்களே இப்படி பண்ணால் அப்போ மக்கள் எப்படி விழிப்புணர்வாக இருப்பாங்க அப்படிங்கிறனால இனிமேல் வந்து டீ குடிச்சோ இல்லை ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு செல்ஃபோன் பேசிக்கிட்டு சீட்டு பெல்ட்டு போடாமல் மொபைல் பேசிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி வீடியோ ஆமாம், எனக்கு ஏற்றுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு.
ஒரு விழிப்புணர்வை சொன்னாங்க. நல்ல நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கிட்டோம் நேற்றுலேருந்து. ஆமாம், நேற்றுலேருந்து எல்லாருமே வந்து எதுக்காக மாமா வந்து திருப்பி குற்றாலம் போனார், ஏன் போனார், எதுக்கு?
தண்ணியே இல்லை, ஆனால் குற்றாலம் வந்திருக்கோம் அப்படிங்கும்போது யோசிக்கிறவன் யோசிச்சிருப்பான்.
ஆ ஆமாம், அதை பற்றி யாருமே கமெண்டில் போடலை.
ஏன்னா தண்ணி இல்லை, குளிக்கவே இல்லை, இவர் குளிக்கவே இல்லைன்னா நான் கூட போனேன், கொஞ்சமாக தான் தண்ணி வந்துச்சு.
ஆமாம்,
கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ கூட பாருங்க, இன்ன வரைக்கும் நாங்கள் குளிக்க போகல. காலைல சொன்னேனே மேக்கப் போட்டு, ஏன்னா குளிக்க போகிறது எதுக்கு இவ்வளோ மேக்கப் போட்டு போகிறேன்னு சொன்னேன்னா, நான் போனேன்னா கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்கும். இந்த பிரச்சனை வந்து போய்கிட்டே இருந்துச்சு. அதிகாரிகளும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, அம்மா வாங்கம்மா வந்து என்னென்னு முடிச்சுட்டு போங்க, முடிச்சுட்டு போங்க. எங்களுக்கு டைம் இல்லை. அப்புறம் நான் தான் யோசிச்சேன், பா இதை எப்படி போகக்கூடாது, ஏன்னா அவங்களும் ஒரு லிமிட்டு தான் நமக்கு கொடுப்பாங்க, அதுக்கு மேலே வந்துச்சு அப்புறம் அவங்களே வந்துருவாங்கன்ட்டு போனோம். ஒரு 2-3 மணி நேரம் உட்காந்துருந்தோம். கரெக்டாக அவங்களும் வந்தாங்க, நாங்களே பேசினோம். அக்கா நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு மீடியாவில் இருக்கிறீங்க, நீங்களே வந்து வண்டி இப்படி போட்டி டீ குடிச்சிக்கிட்டு போடக்கூடாது, இந்த இடம் வந்து ரொம்ப மெயினான இடம், அதனால் மக்களுக்கு நீங்கள் தான் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும், சீட் பெல்ட் போடணும்.
இப்போ அவங்களுடைய கடையில் போய் வீடியோ போட்டுட்டு தான் வந்திருக்கோம்.
வீடியோ வந்து டீ குடிச்சிட்டு போட்டு கொடுத்தாச்சு.
ஃபேஸ்புக்குக்கும் வீடியோ போட்டு கொடுத்துட்டோம், யூடியூப்புக்கும் போட்டு கொடுத்தாச்சு. ஒரு அவேர்னஸ் வீடியோ போட சொன்னாங்க, போட்டாச்சு. சுமூகமாக போயிட்டோம்.
ஆமாம்,
ஏன்னா பிரச்சனையை வளர்க்குறத விட சுமூகமாக முடிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனையை இதோடு நாங்கள் முடிச்சாச்சு மொத்தத்துக்கு. இது வந்து
அவங்க சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தை, அக்கா நீங்கள் எப்பவும் போல் வாங்க, டீ குடிங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, வரப்போலாம் நீங்கள் வாட்டுக்கு வீடியோ எடுத்து போட்டு போங்க, நீங்கள் டீ கிளாஸ் திருடுனதுக்கோ காசு கொடுக்கலனோ நாங்கள் கம்ப்ளைண்ட்டு கொடுக்க கிடையாதுக்கா. சீட்டில் டீ குடிச்சிட்டு அண்ணன் ஸ்டேரிங்கை திருப்பினார்ல அதுதாக்கா, அது வந்து இந்த கடையிலேருந்து போனனால தான் இந்த ஆக்சிடென்ட் ஆச்சுங்கிற நேம் எங்களுக்கு வந்துடக்கூடாது, எங்கள் கடை பேர் வந்து கெட்டு போயிடக்கூடாது, அதனால தான் நாங்கள் வந்து இதை வந்து உங்கள்கிட்ட சொன்னோமே ஒழிஞ்சு மற்றபடிலாம் நாங்கள் எதுவுமே சொல்லலாக்கான்னாங்க. பாவம் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப தங்கமான டைப். அதில் ஒரு அண்ணன் வந்தார், அவர் தான் புரிகிற மாதிரி சொன்னார், அவர் தான் அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சார். நல்லபடியாக முடிச்சிட்டோம்.
இது என்னன்னா சாதாரணமாக ஒரு டீ கிளாஸ் மாதிரி தெரியுது. அது 50 ரூபாயோ 100 ரூபாயோ.
ம்
இப்போ எங்களுக்குமே நேற்றுலேருந்து எவ்வளோ செலவு, கிட்டத்தட்ட அங்கே வந்தது, ரூம் போட்டது, பெட்ரோல் வண்டிக்கு போட்டது, சாப்பாடு செலவு, இதர செலவுகள் எல்லாம் சேர்த்தா எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 10,000 ரூபா வரைக்கும் காலியாக இருக்குமா?
ம் ஆமாம் ஆமாம்,
எதுக்காக? ஒரு இப்போ 50 ரூபா டீ கிளாஸ் தான் இருந்தாலும் ஒரு சில வந்து விளையாட்டுகள் வந்து வினையாக மாறிடும்.
வினயமாக முடியும்.
அதுக்கு ஒரு உதாரணம் இது. எங்களுக்கு இது வந்து ஒரு விழிப்புணர்வு தான்.
ஆமாம்.
ஏன்னா நாங்களும் ஒரு போகிற இடத்துல வந்து இனிமேல் எதாக இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி.
இப்போ ரெண்டு விஷயம், அவங்க கடையிலேருந்து போன வண்டி சிக்கா சூர்யா வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு அவங்க நேம் கெட்டுறக்கூடாது.
ஆமாம்
ரெண்டாவது இந்த மாதிரி வண்டி ஓட்டக்கூடாது, அது ஒரு விஷயம். அப்படிங்கும்போது இப்போ எங்களுக்கும் இனிமேல் ஃப்ராங்க் எடுக்கணுன்னாலுமே சொல்லிட்டு அவங்க கடைக்காரவங்க யாராக இருந்தாலும் நாங்கள் ஃப்ராங்க் தான் எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு எடுங்க.
ஆமாம்.
அதுக்கு பின்னாடி அதே மாதிரி கார் ஓட்டுறதுல ஃப்ராங்க் பண்ணாதீங்க.
ம்.
மற்றது சாப்பிட்றது, காசு கொடுக்காம போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் திருடுற மாதிரி இருந்தால் அதை பர்மிஷன் கடைக்காரன் ஓனருக்கு பர்மிஷன் வாங்கி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இனிமேல் நாங்கள் பண்ணும்போது முன்கூட்டி காசை கொடுத்துருவோம், இல்லைன்னா எடுத்து முடிச்சோன்னா காசை கொடுத்துட்டு நாங்கள் வருவோம். சின்ன சின்ன வீடியோ முக்கால்வாசி வந்து வண்டியை வந்து கவனமாக ஓட்டுங்க, செல்ஃபோன் பேசாதீங்க.
ஏன்னா நிறையா பேருக்கு இது ஒரு மர்மமாகவே இருந்துச்சு.
ஆமாம்.
என்னடா மூணாருக்கு போகிறேங்கிறாங்க, திடீர்னு பார்த்தா வந்து அங்கே வந்து யானை வருதுங்கிறாரு. நான் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணேன்னா அதில் வந்து விஷயம் இருக்கும். ஏன்னா இப்போ முன்கூட்டியே எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லி சொல்லி தான் பல விஷயங்களை மாட்டிக்கிறோம்.
ஏய், இவர் வாயை நான் அடக்கி வச்சது எனக்கு தான்டா தெரியும்.
பல பேர் வந்து எங்களை ஏமாத்திடுறாங்க.
ஏன்னா ஒரு வாயில ரகசியம் தங்காதுடா, எப்பா சொல்லிடாதப்பா.
ம்.
ஏன்னா எங்களுக்கு நண்பன் யாரும் கிடையாது, நண்பன் ஒருத்தன் கூட கிடையாது.
எதிரிகள் காத்துக்கிட்டு இருக்காங்க.
முழுக்க முழுக்க 99.9% எதிரி மட்டும்தான். அதுல இப்படி வெளிநாட்டுல இருந்து ஆளை அனுப்பி இவங்கள்ட்ட பேச வச்சு மண்டையை கழுவி யார் அந்த பையனை பார்த்தா என்னென்ன பேசுனாங்க என்னென்ன எல்லா தகவலும் இவருக்கு தெரியாது, எனக்கு தெரியும். நான் போனோடனே சொல்லிட்டேன் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னோடனே அவர் என்னம்மா சொல்கிறாங்கன்னா தெரியுமே அப்படின்னோடனே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரி அப்போ எல்லா தகவலும் தெரியும். ஏன்னா இவர்கிட்ட நான் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேன்.
ஏன்னா முந்தி மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், தவளை தாவாயால் கெடுங்கிற மாதிரி எதாக இருந்தாலும் நாங்களே வந்து உளறிடுவோம்.
யார் நேரடியாக வந்தாங்க? ஆமாம்.
அதனால் இனிமேல் எதாக இருந்தாலும் நம்ம அலர்ட்டாக இருக்கணும்.
இன்னொரு விஷயம் தெரியுமா, இங்கே வரைக்கும் தேடி ஒரு ஆள் வந்துச்சு. வந்து 2 நாள் ரூம் போட்டு எவ்வளோ எவ்வளோ மண்டையை கழுவுனாங்கன்னு எங்களுக்கு தெரியும். எனக்கு தகவல் வந்துச்சு. சரியா, அதெல்லாம் நிறைய நடந்துச்சு. முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இப்பயும் சொல்கிறோம், நாங்கள் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல. கடவுள் என்றைக்குமே எங்களுக்கு
ஆனால் நாங்கள் கெட்டு போகணுன்னா உலகமே நினைக்குது.
அதாவது வந்து நீ என்ன விதைத்தாயோ அதை தான் நீ அறுப்ப. நாங்கள் நல்லதை விதைக்கிறோம், அடுத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நடக்கிறோம். அதனால் கடவுள் எங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பார், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டார். அதை நான் கும்பிட்ற எங்கள் அப்பா முருகன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நாங்கள் சமரசமாக வந்து போயிட்டோம். இப்போ எப்போவுமே இனிமேல் வந்தாலும் நாங்கள் வீடியோ போடுவோம். அதே கருப்பட்டி கடையில் இங்கே பாரு, இப்பயும் சொல்கிறேன், நீ எங்கே ஆரம்பிச்சியோ அங்கேயே வந்து முடிப்ப. அதே மாதிரி எந்த டீ கிளாஸ் மட்டும் பிரச்சனை வந்துச்சோ அதே டீ கிளாஸு நீ வர்றப்பெல்லாம் நாங்கள் அங்கே தான் நின்று டீ குடிப்போம். இதை வந்து நீ அமைதியாக இருப்பா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி முக்கால்வாசி கொண்டுட்டு போய் முடிச்சிட்டேன். இவர் வாயை திறந்து விட்டுருந்தோம்னா இது முடிஞ்சிருக்காது. நீ அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து
அதுக்காக தான் நான் புளியம்பட்டி போய் பொள்ளாச்சிங்கிற மாதிரி நாங்கள் மூணாறு போய் குற்றாலம், மூணாறு மூணாறுன்னு தான் சொன்னோம்.
ஆமாம் மூணாறு போய்
கடைசியில் குற்றாலம் எதுக்கு வந்தோம்?
குற்றாலத்தில் தண்ணி விழுகலைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
தண்ணியே விழுகாமல் எதுக்குடா நீங்கள் குற்றாலம் வந்தீங்க? இந்த கேள்வி வரும்ல.
யாராவது யோசிச்சிங்களா? ஆமாம்.
நேற்றுலேருந்து எவனுமே அந்த கேள்வியை கேட்கலையே.
ம்
எதுக்கு போனீங்க? அப்போ கூட்டி கொடுக்க போனீங்களா?
ம்
அப்போ அதை பண்ண போனீங்களா? இதை தான் கேட்டானே தவிர விஷயம் என்னங்கிறதே அவங்களுக்கு தெரியல.
ம் தென்காசி மேட்டரே மறந்துட்டாங்க.
ஆமாம், குறிப்பாக டீ கிளாஸே மறந்துட்டீங்க.
நான் எப்பயும் சொல்லவா, இவர் அமைதியாக இருந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நான் சால்வ் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளில் தான் இருக்குது. நீங்கிறதுக்கும் நீங்கங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படிங்கும்போது
உடனே உன்னால தான் இந்த பிரச்சனையே எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லாத.
அப்படி சொல்லலை, நீ ரகசியத்தை நீ வந்து உளறி இருப்ப, உளராமல் இருந்தனால தான் முடிஞ்சிச்சுங்கிற.
அப்போ நானும் பேசலையா? ஆ ஆமாம், உடனே இவ வந்துருவாடா, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் தான் எல்லாத்தையுமே சீத்து வச்சேன், க்ளோஸ் பண்ணேன்.
நீ சொல்லியிருந்தா நேரம். சரி நான் கேட்குறேன், நேற்று பூவை தூக்கி காமிச்சு என்னத்தை கிழிச்ச?
ஆ
காட்டாதன்னு பல வாட்டி சொல்லியிருக்கேன்ல, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நான்?
அது தப்பு தான். அது வந்து நானே வந்து என்னுடைய அது நான் தான் ஏன் ஆ பூவை காட்டினேன்.
எனக்கு தெரியாதுல்ல, நான் லைவ் பார்க்கல. அதே மாதிரி இந்த பிரச்சனையை சொல்லியிருந்தேன்னா இந்நேரம் இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குமா?
ஆமாம்,
உன் வாயை அடக்கி வச்சதுனால தானே நமக்குள்ளே நம்ம முடிச்சிட்டோம்.
நேற்று இதை சொல்லியிருந்தோன்னு வையி, 6 மணி லைவில் காலையில் வந்து ஊதி சாம்பிராணி புகையை போட்டிருப்பாங்க நேரம், கடையை பொருத்தி விட்ருப்பாங்க நேரம்.
இன்னைக்கு கடைக்காரனை தம்பி ஊருக்கு போயிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், நீ ஒரு சில விஷயங்கள்.
இப்போ நாங்கள் பிரச்சனை முடிஞ்சிச்சு, நிம்மதியாக சாப்பிட வந்துட்டோம். நேராக வந்தோம். இது என்ன கடை?
தாஜ் ஹோட்டல்.
அது தாஜ் ஹோட்டல். தாஜ் அப்படிங்கிற ஹோட்டலில் வந்து இந்த பாருங்கள், மீன் சாப்பாடும் பொரிச்ச மீனும் சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம்.
நான் ஒன்றும் பெரிய ஐட்டம்லாம் இல்லைடா, ஆளுக்கு ஒரு பொரிச்ச மீன் ஒரு சாப்பாடு, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளவுதான், சிம்பிளாக.
அதுக்கு மேலெலாம் எதுவும் இல்லை, பசியும் இல்லை, எங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம், எங்கள் பப்புவை வேறு காலையில் 10:30 மணிக்கு விட்டு வந்தோம். மணி வேறு இங்கே பாருங்கள் 2:30 ஆச்சு.
ஆமாம், கொஞ்சோண்டு சாப்பாடு அதுக்கும் வாங்கிட்டு வந்தோம்.
பாவம், அது ஒத்தையில் கிடக்கும் நேரம். நம்மளுக்கு இன்னும் சாப்பாடு வரல.
ஆமாம்,
சரி, எனிவே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஆமாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே நேராக போயிட்டு 6 மணி லைவில்
அவங்க நினைப்பாங்கப்பா, எப்பட்றா பூகம்பமாக வர்றது இப்படி புசுவான மாதிரி ஆக்கிடுறாங்க, இது என்னதான் நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியலை. ஒன்றும் நடக்கலை. சரியா? எதுவாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். சரியா? அவங்க சொன்னாங்க இப்படி பண்ணாதீங்கன்னு, சரிண்ணே பண்ணலைண்ணே, இது தப்பு தான், இனிமேல் நாங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
வேலை முடிஞ்சு போச்சு. ஆமாம்,
அவங்கள்ட்ட போய் ஏ அப்படியா இப்படி அதெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா தப்பு நம்ம மேலே இருக்கும்போது அதை ஒப்புக்கணும்.
கரெக்டு.
ஒத்துக்கிட்டு போயிட்டோம்னா எந்த இடத்துல வேணாலும் நம்ம வந்து.
பிரச்சனை இதுதான்ப்பா, சால்வ் பண்ணியாச்சுப்பா.
ஆமாம்,
அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இனி நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போக வேண்டியதான். ஓகேவா? சரி, எங்களுக்கு இந்த சாப்பாடு வந்துருச்சு.
வந்துருச்சு.
இந்த பார்த்துக்குங்க, 2 பேருக்கு உண்டான சாப்பாடுகள். சாப்பிட்டுட்டு என்னென்ன சாப்பாடுன்னு சொன்னோம் நாங்கள்?
ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு,
அயல மீன் குழம்பு சாப்பாடு.
அயிரை மீன் குழம்பு,
அயிர மீன்,
அயல அயல.
அயில மீன் இது நல்லா நிறையா கொடுத்துருக்காங்கப்பா, பரவாயில்ல.
அயில அயில. ஆமாம், கிண்ணி பவுல் பவுலாக கொடுக்குறாங்க.
ஆமாம், இந்த ஹோட்டலில் பரவாயில்ல. இதை பூரா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மீனை மாத்திரம் சீக்கிரம் கொண்டு வாங்க.
எனக்கு
மீன் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ சரிங்க,
சரி வாங்க, டக்குன்னு வாங்க. சரி ரைட்டு, ஓகே மக்களே.
ஓகே,
<clears throat> நாங்களும் சாப்பிட்டு அப்படியே போயிட்டு ஈவினிங் 6 மணி லைவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? பாய் பாய் சொல்லிடு.
பாய்.